தேமுதிக நிறுவனர் தலைவர் விஜயகாந்த் முப்பதாம் நாள் நினைவு தினத்தை ஒட்டி ஆலங்குளத்தில் தேமுதிக சார்பில் மௌன ஊர்வலம்.
வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே.
தேமுதிக நிறுவனர் தலைவரும் நடிகருமான கேப்டன் விஜயகாந்த் முப்பதாம் நாள் நினைவு தினத்தை ஒட்டி தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் தேமுதிகவினர் மற்றும் பிற அரசியல் கட்சியினர் பங்கேற்ற மௌன ஊர்வலம் தேமுதிக மாவட்ட செயலாளர் பழனிசங்கர் தலைமையில் இன்று இருபத்தெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி அளவில் நடைபெற்றது. ஆலங்குளம் மார்க்கெட் பகுதியில் தொடங்கிய இந்த மௌன ஊர்வலம் ஆலங்குளத்தின் முக்கிய வீதிகளின் வழியாக சுற்றி வந்து ஆலங்குளம் புதிய பேருந்து நிலையத்தில் நிறைவடைந்தது. இந்த மௌன ஊர்வலத்தில் அதிமுக சார்பில் பொதுக்குழு உறுப்பினர் பாண்டியராஜன், பேரூர் துணை செயலாளர் சாலமோன் ராஜா, ஆலங்குளம் காங்கிரஸ் நகர தலைவர் வில்லியம் தாமஸ், முன்னாள் councillor M S Arunachalam, B J P பொதுச் செயலாளர் அன்புராஜ், புலவர் சிவஞானம், தேமுதிக முக்கிய நிர்வாகிகள், மாவட்ட அவைத்தலைவர் சங்கரலிங்கம், மாவட்ட பொருளாளர் வக்கீல் சந்துரு சுப்பிரமணியன், மாவட்ட துணை செயலாளர் காமராஜ் மோகன் அப்பாஸ், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் வேல்முருகன், முப்புடாதி முத்து, பொதுக்குழு உறுப்பினர் சுரண்டை சேர்மன் ஜெயமாதவன் ஐயாத்துரை, மாவட்ட மகளிரணி செயலாளர் மயிலம்மாள், ஆலங்குளம் பேரூர் செயலாளர் திருமலை செல்வன், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் சங்கர் கணேஷ், மாவட்ட விவசாய அணி செயலாளர் வி எம் சாமி, மாவட்ட இளைஞரணி செயலாளர் முத்து, துணை செயலாளர் காளை பாண்டியன், முஜய் கண்ணன், ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆனந்த் அருணா, வடக்கு ஒன்றிய செயலாளர் சமுத்திர பாண்டியன், பாப்பாக்குடி ஒன்றிய செயலாளர் ரவிச்சந்திரன், கீழப்பாவூர் ஒன்றிய செயலாளர்கள் உதயகுமார், கேப்டன் சாமி, கடையம் வடக்கு ஒன்றிய செயலாளர் வேதக்கண்ணு தங்கசாமி, ஆழ்வார்குறிச்சி பேரூர் செயலாளர் சண்முகம் சேட், முக்கூடல் பேரூர் செயலாளர் ஏ எம் எஸ் கணேசன், தென்காசி நகர செயலாளர் பேச்சி, சுரண்டை நகர செயலாளர் ஜான்சன், ஆலங்குளம் நகர பொருளாளர் தாசன் என்ற ராஜேந்திரன், ஆலங்குளம் இளைஞரணி செயலாளர் மாடசாமி, பொதுக்குழு உறுப்பினர் பூக்கொடை ஐயப்பன், நகர துணை செயலாளர் மகேஷ், மகளிரணி துணை செயலாளர் கஸ்தூரி இசக்கியம்மாள் மற்றும் மகளிரணி, தொண்டரணி, இளைஞரணி, கேப்டன் மன்றம், ஒன்றிய, நகர, பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகள் சுமார் ஆயிரம் பேர் பங்கேற்றனர். ஆலங்குளம் புதிய பேருந்து நிலையம் முன்பு அலங்கரித்து வைக்கப்பட்ட கேப்டன் விஜயகாந்த் உருவப்படத்திற்கு தேமுதிக தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் பழனிசங்கர் தலைமையில் கட்சியினர், பிற அரசியல் கட்சித் தலைவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தேமுதிக செயற்குழு உறுப்பினர் வீராணம் வேல்முருகன் மொட்டை அடித்து குடும்பத்துடன் கேப்டன் விஜயகாந்த் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இதைத் தொடர்ந்து கட்சியினர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
பாசம் வைத்ததாலே நீ பயிரை காத்த வேலி. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே.